தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக மாறியுள்ளது. இது சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் பேய்ட்டி புயலானது தற்போது மசூலிப்பட்டினத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இது தீவிர புயலாக மாறும். இந்த புயல் வருகிற பதினேழாம் தேதி பிற்பகல் கரையை கடக்கும். ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினம் காக்கிநாடா இடையே புயல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆந்திராவில் குண்டூர், கோதாவரி உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உண்டு. இதன் காரணமாக வட தமிழகத்திலும் இன்றும் நாளையும் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழையை எதிர்பார்க்கலாம். மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். தென்மேற்கு, மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். அதனால் இந்த பகுதிகளுக்கு சனி, ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்ற எச்சரிக்கையை அடுத்து தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் விசைப்படகு மீனவர்கள் நேற்று கடலுக்குள் செல்லவில்லை. இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாகவும் மீனவர்கள் கடலுக்குள் செல்லவில்லை. மீனவர்களுக்கு புயல் எச்சரிக்கை விடுக்கும் விதமாக எண்ணூர், சென்னை, கடலூர், நாகை, புதுச்சேரி, காரைக்கால் துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அதேபோல தூத்துக்குடி மற்றும் பாம்பன் துறைமுகத்திலும் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.